கோடநாடு எஸ்டேட் கொள்ளை சம்பவத்தில் தொடர்புடைய கனகராஜ் உயிரிழப்புக்கு எடப்பாடி பழனிசாமிதான் காரணம் என்றும் இந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவரது சகோதரர் வலியுறுத்தியுள்ளார். கனகராஜ் மரணம் குறித்து எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த கனகராஜின் சகோதரர் திரு தனபால், விபத்தில் அவர் உயிரிழக்கவில்லை என்றும் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாக அப்போதே புகார் தெரிவித்தும் எடப்பாடியிடம் அதிகாரம் இருந்ததால் எதுவும் நடக்கவில்லை என்றும் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.
சார், கனகராஜ் வந்து ஏப்ரல் வந்து இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆத்தூரில் வந்து இறந்ததாக வந்து தகவல் ஃபோன் பண்ணாங்க. நம்ம இது பண்ணணும். கனகராஜ் இறப்பில் வந்து அன்னைக்கே இப்போ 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 வந்து இருக்கிற வந்து முதலமைச்சர் மேலே எனக்கு சந்தேகம். இதை வந்து அன்னைக்கே நான் சொன்னேன். அது அதே தான் இன்னைக்கு வந்து டெல்லியில் வந்து அவர் பத்திரிகை ஆசிரியர் அவர் வந்து வெளியிட்டிருக்கிறாருங்க சார்.
அவருடைய இறப்பு தொடர்பான விஷயங்கள் வந்து எந்த வகையில் உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது?
சந்தேகம் சார், அவர் வந்து ஆக்சிடென்ட் ஆனதுக்கும் அந்த பைக் இருந்ததுக்கும் கார் இருந்ததுக்கும் சம்மதமே கிடையாது. ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து உடனே வந்து அவை வந்து அந்த இடத்த பைக்கு காரை அப்புறப்படுத்திட்டாங்க. நான் அஞ்சு மணி நேரத்தில் அந்த ஸ்பாட்டுக்கு போனேன். கொஞ்சம் கூட பிளட்டினுடைய காருக்குது எதுவுமே இல்லை. இது ஒரு சந்தேகம். அதுக்கடுத்து அன்னைக்கு அன்னைக்கு விடிஞ்சு பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தரமாட்டேன்ட்டு இழுத்துட்டாங்க. அதுக்கடுத்து மூணாவது நாள் பாஸ்கர் பாபு ஆத்தூரோட இன்ஸ்பெக்டரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எதுக்காக டிரான்ஸ்ஃபர் பண்ணுவானு
உங்க தம்பிக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் வந்து எந்த வகையில் தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை. பழனிசாமி நானும் ரெண்டு பேரும் ஒரே தொகுதி, உறவினர், அடிமட்ட தொண்டை நான்.
இந்த உண்மைகள் வந்து டெகால்கா வர்றதுக்கு முன்னாடி ஏன் நீங்க முயற்சி பண்ணல?
சார், எப்போ ஆக்சிடென்ட் ஆனதோ அன்னைக்கே வந்து எனக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும். எனக்கு Tamilnadu போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை. இது வந்து அந்த இடம் ஆக்சிடென்ட் ஆகலை, இது ஆக்சிடென்ட் வந்து இயற்கையாக ஆகலை, செயற்கையாக பழனிசாமி தான் பண்ணினாரு. அன்னைக்கே எனக்கு சிபிஐ விசாரணை தான் வேணும்னு சொல்லி இது பண்ணேன். ஏன்னா கவர்மெண்ட் ஆதிக்கம் அதிகாரம் எல்லாமே அவங்ககிட்ட வந்து இருக்குது. அதனால நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணல, நமக்கு நியாயம் கிடைக்கல. இப்போ இன்னைக்கு வந்து அந்த பத்திரிகை ஆசிரியர் அங்கே வந்து சொல்லியிருக்கா. அதுக்கடுத்து இப்போ எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருந்தோ அல்லது அரசாங்க தரப்பத்தில் த தரப்பிலிருந்து ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது மிரட்டல்களோ அது வேற ஏதாவது இடையூறுகள் ஏதாவது வந்திருக்கா?
மிரட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் ஆனப்ப இதெல்லாம் இப்படிதான் சொல்லணும், இப்படிதான் எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்போ வந்து சொன்னாங்க. அப்புறம் அது மறுபடியும் அப்படியே விட்டுருச்சு. இப்போ வந்து இது இன்னைக்கு வந்து காலையில இருந்து தான் நான் வந்து இதெல்லாமே கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் இது வரைக்கும் எந்த ஒரு ஃபோனும் வரல. ஆனால் கண்டிப்பாக அதையும் அவர் வந்து பண்ணுவார், பண்ணாத பண்ணாத விட மாட்டார். அது வந்து பழனிசாமிக்கு அது வந்து கை வந்த கலை.
கொலை சம்பவத்திற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு கூட ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. வேற என்ன கருத்தை வந்து சொல்ல விரும்புறீங்க நீங்க?
இல்லைங்க, பழனிசாமியினுடைய இது வந்து யாரையுமே வந்து வளர விடுறதில்ல. அதுக்கு வந்து குறுக்க ஒரு மீடியா வச்சு பேசிட்டு இருக்காரு. அப்ப வந்து எடப்பாடி இன்ஸ்பெக்டர் கரண்ட்ல இருந்தாரு சுரேஷ்குமார்னு சொல்லி. அவர் வந்து தம்பிக்கிட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பேசியிருக்காரு. அப்ப வந்து பழனிசாமிக்கும் கனகராஜுக்கும் அதாவது சுரேஷ்குமார் மீடியாவா எவ்வாறு செயல்பட்டாரு? அதனால வந்து சுரேஷ்குமார்கிட்டையும் விசாரணை நடத்தணும். அன்னைக்கு வந்து விசாரணை பண்ணது நமக்கு முறையா நடக்கல. அதிகாரிங்களுக்கு ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரியும் தான் நடந்திருக்குது. நம்ம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கல. இதுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னா சிபிஐ விசாரணை வச்சா மட்டும்தான் நடக்கும்.